பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். ஏக இறைவனின் சாந்தியும் சமாதானமும் நம் அனைவரின் மீதும் உண்டாவதாக. எல்லா புகழும் இறைவன் ஒருவனுக்கே. நம்ம தினமும் ஒரு இபாதத் பார்த்து வரோம். இப்போது நம்ம ரமலானுடைய கடைசி பத்து நோன்புகளை அடைந்திருக்கிறோம். இந்த நாட்கள்ல எந்த ஒரு ஆணும் பெண்ணும் செய்யக்கூடாத ஒரு மூன்று விஷயத்தை பத்தி உலகத்தின் புகழ்பெற்ற ஆலிம்கள் ஒரு கருத்து சொல்லியிருக்காங்க. அந்த மூன்று விஷயத்தை நம்ம தெரிஞ்சுக்கணும். இந்த விஷயத்தை ஆண்களும் பெண்களும் செய்து கொண்டிருக்கிறோம். அதை நம்ம தவிர்த்து கொள்ளணும். ஏன்னா இந்த நாளை அடைந்திருக்கோம். இந்த நாள்ல ஒரு விஷயத்தை நம்ம தப்பு செஞ்சுட்டு இருக்கோம், அதை நம்ம விட்டுறணும் அப்படின்னா நம்ம வந்து அதை செஞ்சுதான் ஆகணும். அதை செய்யாதப்ப என்ன ஆகுது, நம்மளுடைய நோன்பின் கூலி முழுவதுமே என்ன ஆயிருது, வீணாகி விடுகிறது. இப்ப அந்த மூன்று விஷயம் என்னன்னு பார்க்கலாம். முதல் விஷயம், இதை நல்லா புரிஞ்சுக்கோங்க. இதுல நிறைய வந்து உள்ளடங்கி இருக்குது. அதாவது நம்ம ரமலான் பத்தை அடைந்தவங்க எல்லாரும் என்ன சொல்லுவாங்கன்னா, கடைசி பத்து ரமலானே முடிஞ்சிருச்சு, இந்த தடவை ரமலான் எப்படி ஓடி போச்சுன்னே தெரியல, பாரு கடைசி பத்து வந்துருச்சு, இன்னும் என்ன ஒரு வாரம் தான், அடுத்த வாரம் பெற தெரிஞ்சிடும், அவ்வளவுதான் முடிஞ்சு போச்சு. நான் கூட வந்து இந்த தடவை நிறைய அமல் செய்யலாம்னு நினைச்சேன், என்னால முடியவே இல்லை, இனி அடுத்த வருஷம் தான் ரமலான்ல செய்யணும் அப்படின்னு சொல்லக்கூடியவர்களாக ஆண்களும் பெண்களும் இருப்பாங்களாமா. அவங்களுடைய நஃப்ஸு அப்படி சொல்ல வைக்குமாமா. இப்படி நீங்க சொல்றீங்களா? யோசிச்சு பாத்துக்கோங்க. முதல் இருபது நோன்பு வேகமா ஓடிருச்சு, நான் கூட வந்து என்ன பண்ணலான் இருந்தேன், இதெல்லாம் செய்யலான் இருந்தேன், இப்ப கடைசி பத்து நோன்பு வந்துருச்சு, நோன்பே முடிய போகுது, இனி ஏதாவது ஒண்ணு செய்யணும்னா கூட நம்ம அடுத்த வருஷம் தான் செய்யணும் அப்படிங்கிற அளவுக்கான எண்ணம் உங்களுக்குள்ள வருதா? அது வந்து பாத்தீங்கன்னா நம்மளைய வந்து பலி கெடுக்கிறதுக்காக நம்மளுடைய நப்சும் சைத்தானுடைய ஊசலாட்டங்கள்ல பொதுவாகவே வரக்கூடிய எண்ணங்களாக இருக்கு. ரமலான் மாசத்துல ஷைத்தான் இல்லாட்டினாலும் நப்சு வந்து பாத்தீங்கன்னா நமக்கு கெடுதல் செய்யும். அந்த நப்சு தான் என்ன பண்ணும்னா இப்படி தோண வைக்கும். ஆனா ஆலிம்கள் சொல்றாங்க, ரமலானுடைய ஒவ்வொரு நொடியும், அதாவது ஒரு நோன்பு கூட கிடையாது, ஒவ்வொரு நொடியும் பரக்கத் பொருந்தியதா இருக்காமா. நீங்க இருபத்தி ஒன்பது நாளும் வந்து பாத்தீங்கன்னா இபாதத் செய்யாட்டினா கூட முப்பதாவது நாள் நமக்கு நோன்பு இருந்துச்சுன்னா அந்த அன்னைக்கு நீங்க இபாதத் செஞ்சா கூட உங்களுக்கு அது அவ்வளோ ஒரு பெரிய நன்மையை மறுமை நாள்ல காட்டுமாமா. அப்படி இருக்கும்போது ரமலான்ல இருபது நோன்பு வந்து நம்ம செஞ்சோம் செய்யல, இல்ல வந்து வேகமா ஓடிருச்சு அப்படின்னு இருந்தாலும் கூட கடைசி பத்து நாட்கள்ல நம்ம என்ன பண்ணலாம், நம்மளால முடிஞ்ச அளவுக்கு முடிஞ்ச நேரத்துல அதிக இபாதத் செய்யலாம். அதுலயும் முக்கியமா எதுக்கு யோசிப்பாங்கன்னா குர்ஆனுக்கு தான் யோசிப்பாங்க. நான் கூட வந்து ஒரு குர்ஆன் ஓதி முடிக்கலாம்னு நினைச்சேன், எங்க வந்து ஓதி முடிக்கிறது, கடைசி பத்தாயிருச்சு, இப்ப ஆரம்பிச்சா நான் முடிக்க மாட்டேன் அப்படிம்பாங்க. குர்ஆன் அப்படிங்கிறது ஓதி முடிக்க வேண்டிய விஷயம் கிடையாது. இது வந்து பாத்தீங்கன்னா நிறைய பேர் குர்ஆனை ஓதணும் ஹத்தம் பண்ணணும்னு நினைக்கிறாங்க. அப்படி ஒரு விஷயமே கிடையாது. நாம குர்ஆனை ஓதிக்கொண்டே இருக்கணும். இப்ப நீங்க ஆரம்பிக்கிறீங்க, முப்பதாம் நிமிஷம் முடிச்சா மறுபடியும் ஆரம்பிச்சு வச்சிடணும். ஆரம்பிச்சு நீங்க ஓத ஆரம்பிச்சிடணும். நீங்க அது வந்து மூணு ஜுசு தான் ஓதுங்க பரவாயில்ல, ரமலான் முடிஞ்சு மூணுல இருந்து அதுக்கப்புறம் ஓதுங்க. அந்த மாதிரிதான் என்ன பண்ணணும்னா குர்ஆனை ஓதி முடிக்கிறதுனே ஒண்ணு இருக்கக்கூடாது. ஓதணும், முடிஞ்சிருச்சுன்னா அடுத்தது ஓதணும், அப்படி ஓதிட்டே இருக்கணும். பத்து ஜுசும் நீங்க ரமலான்ல ஓதுற வாக்கியம் கிடைச்சா கூட அது ரொம்ப சிறப்பு. அதனால ரமலான்ல ஒரு குர்ஆன் முடிச்சிட்டேன், இல்ல குர்ஆனே ஆரம்பிக்கல, இன்னொன்னு ஆரம்பிச்சா நான் முடிக்க மாட்டேன்லாம் நீங்க நினைக்காதீங்க.
அஞ்சு ஜுசு ஓதுனா கூட போதும். இந்த ரமலான் மாசத்துல மற்ற நாட்கள்ல ஓதுறதை விட பன்மடங்கான நன்மை கிடைக்கும். அதனால எந்த ஒரு அமலையும் கடைசி பத்து வந்துட்டோம், இனி நம்ம செய்ய முடியாது, இனி நான் என்ன பண்றதுன்னு சொல்லிட்டு நீங்க விடாதீங்க. அதனால ரமலானுடைய நாட்கள் நம்மளை விட்டு கடந்து போல சைத்தானும் ஊசலாட்டங்களும் இப்படிதான் நம்மளை நம்ப வைக்கும். நீங்க கடைசி பத்து நாட்கள்ல கடைசி நாள் வரையும் எல்லா அமலையும் செய்து கொள்ளலாம். இருபது தராவியா விட்டுட்டேன், கடைசி பத்து தராவியா தொழுவுங்க, ஒன்றும் தவறு கிடையாது. இருபது நாள் நான் தஹஜ்ஜத் தொழுகல, கடைசி பத்து நாள்ல தொழுகுங்க. இதேதான் வந்து பாத்தீங்கன்னா எல்லா இபாதத்துக்கும் நீங்க செஞ்சிருந்தாலும் சரி, இல்ல செய்யாட்டினாலும் சரி, நீங்க என்ன நினைக்கணும்னா அதிகமா செய்யணும்னு தான் நினைக்கணும். இதுக்கு ஒரே ஒரு எக்ஸாம்பிள் சொல்றேன். உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா ஒரு பத்து நாள் சீசன் டைம். சீசன் டைம்னா என்னன்னா இந்த நாட்கள்ல நீங்க எது செஞ்சாலும் வியாபாரம் நல்லா ஆகும்னு வச்சுக்கலாம். அப்ப அந்த பத்து நாள்ல ஏழு நாள் ஓடிருச்சு. நீங்க வந்து அந்த ஏழு நாள் நல்லா வியாபாரம் செஞ்சிருக்கீங்கன்னு வைக்கலாம். இல்ல வந்து வியாபாரமே நீங்க நல்லா செய்யலைன்னாலும் பரவாயில்ல, ரெண்டுல எதா வேணா எடுத்துக்கலாம். ஆனா கடைசி மூணு நாள் மட்டும் இருக்குன்னா நீங்க என்ன நினைப்பீங்க? இன்னும் மூணு நாள் தான் இருக்கு, இதுல போய் என்னத்தை விற்கிறது அப்படின்னு நீங்க நினைப்பீங்களா? இன்னும் மூணு நாள் இருக்கு, அதுக்குள்ள நம்ம என்ன பண்ணிடணும்னா கிடைக்கிற லாபத்தை எடுத்துக்கணும், இனி அடுத்த வருஷம் தான் இந்த சீசன் வரும் அப்படின்னு நீங்க நினைப்பீங்களா? நினைத்து பாருங்க. காசு சம்பாதிக்கும் போது மட்டும் நம்ம என்ன நினைப்போம் தெரியுமா? பத்து நாள்ல ஒன்பது நாள் நம்ம வந்து சம்பாதிச்சாலும் கூட ஒரு நாள் எச்சா சம்பாதிக்கணும்னு ஆசைப்படுவோம். இல்ல ஒன்பது நாள் நம்ம சம்பாதிக்காட்டினாலும் கூட அந்த ஒரு நாளாவது சம்பாதிச்சிடணும்னு ஆசைப்படுவோம். அப்ப காசு விஷயத்துல மட்டும் என்ன பண்றோம், எப்படி இருந்தாலும் நாம வந்து பாசிட்டிவா எடுத்துட்டு ஓடுறோம். தூங்க மாட்டோம், திங்க மாட்டோம், ஏ பொறுப்பா இன்னும் ரெண்டு நாள் தான்ப்பா இருக்கு, அதுக்கப்புறம் இந்த நாள்லாம் கிடைக்காதுப்பா எனக்கு, அடுத்த வருஷம் தான் இனி சீசன் வரும்னு சொல்லுவாங்க. ஆண்கள் போய் பாருங்க, நோன்பு காலத்துல நல்லா வந்து என்ன ஆகுதுன்னா பொருட்கள்லாம் விற்கும், இந்த சாப்பாட்டு பொருட்கள்லாம் அதிகமா விற்குங்கிறனால தொழுக கூட போகாம பள்ளிவாசலுக்கு வெளியே வந்து தொழுதுட்டு வந்தவங்க பொருள் வாங்கட்டுங்கிறதுக்காக கடையை திறந்து வச்சிருக்காங்க. அப்படி வந்து பார்க்கும்போது நன்மைக்கு வந்து முன்னுரிமையை கொடுக்காம தங்களுடைய வியாபாரங்களை தான் எல்லாரும் செஞ்சுட்டு இருக்காங்க. ஆனா தீனுடைய விஷயம் வரும்போது மட்டும் நாட்களை வந்து கணக்கு போடுறாங்க. அதனால நீங்க என்ன பண்ணக்கூடாது, நாட்களை நீங்க கணக்கு போடாதீங்க. இந்த நாட்களை அதிக வேகமா செய்யுங்க. ஓடுதே, முடிஞ்சிருச்சே, இனி ஒரு வருஷத்துக்கு வந்து ரமலான் இல்லையே, இந்த கூலி இல்லையே, அடுத்த வருஷம் நான் ரமலான்ல இருப்பனான்னு தெரியலையேன்னு சொல்லிட்டு ஓடி ஓடி அமலை செய்யுங்க. எப்பயும் செஞ்சதை விட பத்து மடங்கா செஞ்சு வச்சுக்கோங்க. அப்ப முதல் விஷயம் என்னது, ரமலான் முடிஞ்சிருச்சுன்னு சொல்லிட்டு எதையும் குறைக்காதீங்க, எதையும் விட்டுறாதீங்க, அதிகமா செய்யுங்க. அடுத்து இரண்டாவது விஷயம் என்ன தெரியுங்களா, அதுதான் சாப்பாட்டு விஷயம். இப்பவாவது சாப்பாட்டு விஷயத்தை நீங்க குறைங்க. ரமலான் மாசத்துல நாங்க வந்து எதுவுமே ஒரு ஸ்பெஷலா செஞ்சு சாப்பிடுறது அப்படிங்கறத வந்து ஒரு அஞ்சாறு வருஷமாவே பழக்கமா இல்லாம விட்டுட்டோம். ஏன்னா ரமலானுங்கிறது வந்து ஸ்பெஷலா சமைச்சு திங்கக்கூடிய மாதம் கிடையாது. அல்லாவுக்காக வந்து தக்வாவை நோக்கி நோன்பு வைக்கக்கூடிய மாதம்னு சொல்லிட்டு நாங்க என்ன பண்றது இல்லைன்னா இந்த மாதிரி ஸ்பெஷலாலாம் சமைக்கிறதை அவாய்ட் பண்ணிட்டோம். இல்லாட்டினா என்ன பண்ணுவோம்னா நோன்பு மாசத்துல ஏதாவது புதுசா ட்ரை பண்ணிட்டு இருப்போம். இப்ப அந்த வேலையை செய்யறதுல. ஆனாலும் எங்க போனை திறந்து பார்த்தா ஷார்ட்ஸ்ல என்னென்னமோ வந்துட்டு இருக்கு. ஜூஸ் ஆகட்டும், புட்டிங் ஆகட்டும், யாரெல்லாம் இதெல்லாம் சமைக்கிறாங்கன்னே தெரியல. அப்ப என்னன்னா நம்ம வந்து ஒரு மெயில் ஐடி கொடுத்தாவே அது வந்து இந்த பேர் வந்து முஸ்லீம் பேரு, அப்ப இவங்க வந்து ரமலான் வச்சிருப்பாங்க, அவங்க என்ன பண்ணுவாங்க சமைச்சு சமைச்சு சாப்பிடுவாங்க இந்த ஒரு மாசம் பூரான்னு சொல்லிட்டு போனே நமக்கு என்ன பண்ணுதுன்னா ரெசிபி தான் சஜஸ்ட் பண்ணுது. போனை ஓப்பன் பண்ணா எல்லாமே ரெசிபியா இருக்கு. அப்ப ரெசிபி காட்டுதுன்னா மற்ற முஸ்லீம்கள் அதை பாக்குறாங்கன்னு அர்த்தம். அதனால இந்த மாசத்துல இருபது நாள் நீங்க சமைச்சு வித்தியாசமா செஞ்சிருந்தாலும் கூட கடைசி பத்து நாட்கள் சமைச்சு நேரத்தை வீண் பண்ணாம இது சாப்பிட்றதுக்கான நாட்கள் இல்ல அப்படின்னு சொல்லிட்டு அமல்களை கொண்டு இந்த நாட்களை அலங்கரிங்க. ரொம்ப வித்தியாச வித்தியாசமா சமைக்கிறவங்களுக்குலாம் எங்கிருந்து அமல் செய்யறதுக்கு நேரம் வரும், இல்ல வந்து இன்ட்ரெஸ்ட் வரும், டயர்ட் ஆயிரும் உடம்பு. அதனால சாப்பாட்டுக்கு வந்து இந்த இஃப்தார்ல, சஹர்ல, அப்புறம் நைட்டுன்னு சொல்லிட்டு எல்லாத்துக்கும் மேல இந்த இஃப்தார் விருந்து கொடுக்குறேன்னு சொல்லிட்டு கடைசி பத்து நாள் வந்துருச்சு, கொடுக்காதவங்க எல்லாம் கூப்பிட்டு நம்ம விருந்து கொடுத்துடலாம்னு சொல்லிட்டு என்ன பண்றாங்கன்னா வேக வேகமா விருந்து கொடுக்குறாங்க. இதெல்லாம் பண்ணி உங்களுடைய நேரத்தை வீண் பண்ணிக்காதீங்க. இல்லாதவங்களுக்கு கொடுங்க, இருக்கிறவங்களை கூப்பிட்டு வந்து விருந்து கொடுக்குறேன்னு வச்சீங்கன்னா என்ன ஆகும்னா வருவாங்க, பேசுவாங்க பேசுவாங்க, மக்ரீப்ல பேசிட்டு இசால பேசிட்டு எல்லாம் நோன்பு திறந்துட்டு அந்த அன்னைக்கு நாளுடைய தொழுகையை கூட விட்டுருவீங்க. அதனால இரண்டாவதாக சாப்பாட்டுக்கு முன்னுரிமை கொடுக்கறது, இந்த கூப்பிட்டு வந்து தேவையில்லாத விருதுகளை வைக்கிறதெல்லாம் வந்து நீங்க விருந்துகள் பக்கமே போயிடாதீங்க. அடுத்து மூன்றாவது, இந்த தப்பு என்ன தெரியுங்களா? எல்லாரும் பண்ணுவோம். கடைசி பத்து வந்துட்டா என்ன பண்ணணும்? நோன்புக்கு துணி எடுக்கணும். நோன்புக்கு துணி எடுக்கணும்னா கடை கடையா போறது, போய் ஒவ்வொரு நாளைக்கு ஒவ்வொருத்தவங்களுக்கும் ஒவ்வொரு ட்ரெஸ்ஸா எடுத்துட்டு வருது. அதை எடுத்துட்டு வந்து வீட்டுல செக் பண்ணி பாக்குறது, அது வந்து பத்த மாட்டேங்குது, அதை கொண்டு போய் மறுபடியும் மாத்துறது. அங்க கடையில நல்லா வெளிச்சமா இருந்துச்சு, இங்க வந்து பார்த்தா இருட்டா இருக்கு ட்ரெஸ்ன்னு சொல்றது. இப்படியே வந்து கடைசி பத்து நோம்புல சும்மா ஒரு மூணு பேத்துக்கு ஒரு மூணு துணி எடுக்கிறதுக்கு பாத்தீங்கன்னா பத்து நோம்பு போயிடும். அதனாலதான் நாங்க என்ன பண்ணுவோம்னா ரமலான் வர்றதுக்கு முன்னாடியே ஒரு பதினஞ்சு இருபது நாளைக்கு முன்னாடி என்ன பண்ணுவோம், போய் துணி எடுத்துட்டு வந்து வச்சிருவோம். நீங்க இப்ப எடுத்துட்டு முடியாது, ஏன்னா நோம்பு வந்துருச்சு. அதனால நீங்க என்ன பண்ணலாம்னா இப்ப எடுக்கணும்னா கூட நீங்க போங்க, எல்லாருக்கும் சேர்ந்து ஒரே தடவையில சீக்கிரமா எடுத்துட்டு வந்துருங்க. யோசிச்சு பாருங்க, இது துணி எடுத்து அழகா போடக்கூடிய மாதமா இல்ல அமல் செய்து நாம அழகாக்க வேண்டிய மாதமான்ட்டு. அதனால ஷாப்பிங் ஷாப்பிங்னு போயிட்டு அந்த கடையிலேயே நோன்பு திறந்துட்டு நாம நோன்பு திறக்கிறதே வந்து பாத்தீங்கன்னா ஒரு பெரும் ஃபாய்தாவான நன்மை. அதை போய் அவனுக்கு தான் நம்ம விட்டு கொடுத்துட்டு இருக்கோம். போனோமா துணி எடுத்தோமா வந்தோமான்னு இருக்கணும். அங்க நோன்பு திறக்கிறதுக்கு ஏற்பாடு பண்றாங்கிறதுக்காகவே டெய்லி தூங்கி எந்திரிச்சிட்டு மதியானம் ஆனா நிறைய பேர் இங்கெல்லாம் என்ன பண்றாங்கன்னா நோன்பு திறக்கிறதுக்காகவே கடை வீதிக்கு போயிடுது. டெய்லி ஒவ்வொரு நாளைக்கு ஒவ்வொருத்தவங்களுக்கு துணி எடுத்தா அஞ்சு நாள் ஆறு நாள் போய் துணி எடுத்துட்டு வருவாங்க. ஆறு நாள் அங்கேயே நோன்பு திறந்துப்பாங்க. அவங்களுக்கு வேலை மிச்சம்னு நினைக்கிறாங்க. என்ன வேலை மிச்சம்? நேரமெல்லாம் போச்சு, அமலே இல்லை. மதியானத்துல இருந்து கடையிலே இருந்து சாயங்காலம் போய் நோன்பு திறந்துட்டு வராங்க. இதெல்லாம் உண்மையாலுமே செய்யறாங்க. செய்யறனாலதான் நம்ம சொல்றோம். அதனால ஷாப்பிங்க்கு நேரத்தை கடத்தாதீங்க. இதை தான் ஒவ்வொரு ஆண்களும் பெண்களும் கடைசி பத்து நாட்கள்ல செய்யறோம். அதை நம்ம தவிர்த்து கொள்ளணும். அல்லாஹ்வே போதுமானவன். இதை நீங்க வந்து கண்டிப்பா பின்பற்றுங்க. இந்த ரமலானுடைய பத்துடைய சிறப்பும் நமக்கு கிடைக்கட்டும். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹ்.